தூத்துக்குடி தனசேகரன் நகரில் மோட்டார் சைக்கிளில் சென்று பத்து ஆடுகளை திருடிய ஒருவர் கைது, இருவர் தப்பி ஓட்டம். தூத்துக்குடி தனசேகரன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சேகர், வயது ஐம்பத்தி ஒன்பது. இவரது ஆடு அதே பகுதியில் உள்ள பூங்கா அருகே நின்று கொண்டிருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று பேர் ஆட்டை தூக்கி திருடிக் கொண்டு தப்பி ஓட முயன்றனர். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் கூச்சல் எழுப்பி சுதாகரித்துக் கொண்டு அவர்களை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்த போது இருவர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்று விட்டனர். தொடர்ந்து பிடிபட்டனர் பிடிபட்ட நபர் சிப்காட் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் சைரஸ் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பிடிபட்ட நபர் தூத்துக்குடி பூபாலராயர்புரத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான கணேஷ்குமார் என்பதும், தப்பிச் சென்றது அவரது நண்பர்கள் கார்த்திக் மற்றும் ஒருவர் என்பதும் தெரியவந்தது. இவர்கள் அதே பகுதியில் தொடர்ந்து பத்து ஆடுகளை திருடி விற்றதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து தப்பிச் சென்ற இருவரையும் கைது செய்ய போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் இன்று மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.